ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சித்த சமாஜத்தின் தமிழ்த்திங்கள் வெளியீடான உலகக்ஷேமம் இதழில் இடம்பெற்ற சித்தவேத கருத்துக்கள். வருடம் 1970, மாதம் ஆகஸ்ட். தலைப்பு: ஈஸ்வரனை சேவிக்காத ஈஸ்வர பக்தர். ஈஸ்வர சேவை செய்யாத, செய்ய தெரியாத பக்தர்களே நாட்டில் அதிகம். ஈஸ்வரன் என்றால் ஆளுவதற்குரியவன் என்று பொருள். நம்மை ஆண்டு கொண்டு இருப்பவன், அதாவது நம்மை காப்பாற்றிக் கொண்டு இருப்பவன் சிவமாகும். சிவமில்லை என்றால் நாம் சவம்தானே. அந்த சிவன்தான் ஜீவன். எனவே நாம் ஜீவனை சேவிக்க வேண்டும். சேவித்தல் என்றால் உட்கொள்ளுதல் என்று பொருள். எனவே ஜீவனை சேவிக்க வேண்டும் என்றால் ஜீவனை உட்கொள்ள வேண்டும் என்று பொருள். ஜீவனை எப்படி குடிப்பது? நமக்குள்ளே இருந்து நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற ஜீவன், அதாவது பிராணன், அபானனாய் 5 துவாரங்கள் வழியாக வெளியேறி நசிக்கிறது. அப்படி வெளிச்செல்லும் அபானனை உள்ளே இருக்கிற பிராணனோடு சேர்த்து உள்ளிலேயே மேலும் கீழுமாக நடத்தி கொள்ள வேண்டும். அதற்காக தான் ஞானபிதா சித்த வித்தையை அருளினார். இதற்கே ஈஸ்வர சேவை என்று பெயர். இப்படி ஈஸ்வர சேவை செய்யாதவரை ஈஸ்வர பக்தர் என்று சொல்ல இடமுண்டோ? ஆத்ம வணக்கம்.